வணக்கம், இது அரசியல் பார்வை. தமிழகத்தை காப்போம், மக்களை மீட்போம் அப்படிங்கிற ஒரு எழுச்சி பயணத்தை வந்து செஞ்சிட்டு இருக்காரு திரு எதிர்கட்சி தலைவர் திரு இபிஎஸ் அவர்கள். சமீபத்தில் வந்து நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையத்தில் பேசிய திரு இபிஎஸ் அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பெரும்பான்மையுடன் அதிமுக ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜை கன்வே பண்ணாரு. அதுல முக்கியமா அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, அங்க வந்து தாவாக்கா கொடி, அதாவது தமிழக வெற்றி கழகத்தோடைய கொடிகள் பறந்த உடனே அவர் ஒரு உற்சாகமானார். உற்சாகமாக என்ன சொன்னார் அப்படின்னா, பாத்தீங்களா கூட்டணி வந்து அமைய போது, ஒரு மெகா கூட்டணி வந்து அது கிடைக்கும், கூட்டணியால் தான் நாங்க ஜெயிப்போம் அப்படின்னு சொல்ற திரு ஸ்டாலின் அவர்களே, எங்க கூட்டணி பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து ஒரு வலுவான கூட்டணி வந்து நாங்க அமைப்போம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து கன்வே பண்ணாரு. அங்க வந்து தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடி வந்து பறந்தது ஒரு கூட்டணிக்கு அச்சாரமா வந்து அவர் பார்க்கிறாரு. அந்த செய்தியை வந்து நீங்க பாருங்க.
திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்க கூட்டணி நம்பி இருக்கிறீங்க, கூட்டணி தேவைதான். ஆனா அண்ணா திமுக தலைமையிலே அமைக்கப்படுகின்ற கூட்டணி வலுவான கூட்டணியா இருக்கும். அங்க பாருங்க, கொடி பறக்குது, பிள்ளையார் சொல்லி போட்டாங்க, எழுச்சி ஆரவாரம். ஸ்டாலின் அவர்களே, குமராபாளையத்தில் நடைபெற்ற கூட்டத்தினுடைய ஆரவாரம் உங்க செவிய தொலைச்சுக்கிட்டு போக போகுது. உங்களுடைய திட்டம் நிறைவேறாது. ஆகாயத்துல கோட்டை கட்டி கனவு கண்டு கொண்டிருக்கின்றீங்க, அந்த கனவு காணல் நீராகத்தான் போகும்.
அந்த கூட்டத்தில் பேசிய திரு இபிஎஸ் ஒரு இன்னொரு முக்கியமான ஒரு செய்தியை வந்து கன்வே பண்றாரு. அதாவது இபிஎஸ் வந்து பிரச்சார பயணத்துக்கு போகும்போது அந்த பஸ்ஸை வந்து கமெண்ட் அடிச்சாங்க திமுக தலைவர்கள்லாம். திரு உதயநிதி ஸ்டாலின் வந்து என்ன சொன்னார்னா, சுந்தரா டிராவல்ஸ் மாதிரி இருக்கு, அதெல்லாம் நாங்க வந்து பிங்க் பஸ், எங்களுடைய பிங்க் பஸ் வந்து ஓவர்டேக் பண்ணோம் அப்படின்னு சொல்லி சொன்னார். இதற்கு பதில் சொல்லும் விதமாக நேற்று வந்து இபிஎஸ் வந்து என்ன சொன்னார் அப்படின்னா, எங்க பஸ் வந்து ஸ்ட்ராங்கான ஒரு பஸ்ஸு, கிரீன் பஸ் வந்து எங்களது ஸ்ட்ராங்கான பஸ்ஸு, பிங்க் பஸ் வந்து ஓட்ட உடைச்சலோட உள்ள ஒரு பஸ்ஸு, அதெல்லாம் நாங்கள் தாண்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டாயிரத்தி முப்பத்தோரு வரைக்கும் நாங்கள் ஸ்ட்ராங்காக வந்து பயணிப்போம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து கன்வே பண்ணாரு. அந்த செய்தியை நீங்க பாருங்க.
ஒரு கருத்தை சொன்னார். எடப்பாடி பழனிசாமி ஒரு பஸ் எடுத்துக்கிட்டு ஊர் ஊரா போறாரு, எங்களுடைய அரசு பிங்க் கலர் பஸ் எடுத்துக்கிட்டு அதை சைடு வாங்கிட்டு போனாரு. பிங்க் கலர் பஸ் எப்படிப்பட்ட பஸ் உங்களுக்கு தெரியும், ஓட்ட உடசல் பஸ். மழை காலத்துல போனா கொடை பிடிச்சிட்டு போகணும், அங்க படிக்கட்டு கழுவிட்டு போகுது, டயர் ஒரு பக்கம் கழுவிட்டு போகுது. சென்னையில ஒரு அம்மா அந்த ஃபுட்பால் எல்லாம் கழுவிக்கிட்டு நடந்துகிட்டே ஓடுது, சத்தம் போட்டு நிறுத்தினாங்க. திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, பிங்க் கலர் பஸ் எந்த கண்டிஷன் இருக்குதோ அதே கண்டிஷன் தான் திமுக இருக்குது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒண்ணு கூட எங்க பஸ் வந்து பிடிக்க முடியாது. இது கண்டிஷனான பஸ், மக்களுடைய ஆதரவு பெற்ற பஸ்.
எதிர்கட்சி தலைவர் திரு இபிஎஸ் அவர்களுக்கு வந்து போகும் இடமெல்லாம் வந்து மக்கள் ஆதரவு வந்து அதிகமாக இருக்கு. ஒவ்வொரு மீட்டிங்லையும் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து கூடுறாங்க. அதை பார்த்து வந்து திரு இபிஎஸ் கூட என்ன சொல்றாருன்னா, மக்கள் வெள்ளத்தை பார்த்தீங்களா, மக்கள் வெள்ளத்தை பார்த்தீங்களா அப்படின்னு வந்து அவர் பதிவு பண்ணிக்கிட்டே இருக்காரு.
இன்றைய தினம் திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதியில் இருக்கின்ற அத்தனை வாக்காளர் பெருமக்களும் இந்த பகுதியிலே குழும்பி இந்த பகுதியை அதிர்கின்ற அளவிற்கு மக்கள் வெள்ளம் கடல் போல் காட்சி அளிக்கிறது. உங்களுடைய ஆரவாரம் எழுச்சி அடுத்த ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே அமைக்கப்பட்ட கூட்டணியுடைய வேட்பாளர் வெற்றி பெற்று விட்டார்.
சமீபத்தில் பேசிய டெப்டி சிஎம் திரு உதயநிதி ஸ்டாலின் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, திரு எடப்பாடி அவர்கள் வந்து எல்லாரும் காலையும் புடிச்சு புடிச்சுதான் இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. ஏற்கனவே வந்து அம்மாவுடைய காலு, அதுக்கப்புறமா வந்து சசிகலா மேடம் காலு, இப்படி ஒவ்வொருத்தருடைய காலையும் பிடித்து பிடித்து தான் இந்த இடத்திற்கு வந்திருக்கிறார் என்று கொஞ்சம் தரம் தாழ்ந்த ஒரு விமர்சனமாக வந்து இது வைக்கிறார். அதே சமயத்தில் வந்து திமுக தனக்கு ஒன்று தேவை அப்படி என்றால்னா இதே கான்செப்டை தான் அவங்களும் வந்து பயன்படுத்துறாங்க. அவங்க முன்பு எலெக்ஷன்ல வந்து காங்கிரஸோட என்னென்ன விஷயங்களை வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நம்ம பார்க்க முடிஞ்சது. எதிர்கட்சி தலைவர் திரு இபிஎஸ் அவர்களுக்கு நாளுக்கு நாள் வந்து மக்களிடம் பெருகும் ஆதரவு வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வந்து உயர்ந்து கொண்டே தான் இருக்கிறது. ஒவ்வொரு மீட்டிங்லையும் பொதுக்கூட்டங்களையும் இல்லை வந்து பிரச்சார இடங்களிலும் வந்து மக்கள் நாளுக்கு நாள் வந்து அதிகமாகி கொண்டே தான் இருக்கிறார்கள். திரு இபிஎஸ் கூட வந்து ஒவ்வொரு தொகுதிக்கும் போகும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த மக்கள் வெள்ளத்தை பார்த்தீங்களா திரு ஸ்டாலின் அவர்களே அப்படிங்கிற ஒரு கருத்தை வந்து பதிவு செஞ்சிட்டு இருக்காங்க. இந்த பெருகும் ஆதரவை பார்த்து டெப்டி சிஎம் திரு உதயநிதி ஸ்டாலின் வந்து என்ன ஒரு பதிவு செய்கிறார் அப்படின்னா, பிரதமர் மோடி காலில் சரணடைந்து விட்டார், இவர் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொருடைய காலில் வந்து சரணடைந்தவர் என்ற வந்து ஒரு பொருள்படி வந்து அவர் பேசியிருக்காரு. இது வந்து ஒரு எதிர்கட்சி தலைவர், முன்னாள் முதலமைச்சராக இருந்தவர் மீது ஒரு வயது குறைந்த ஒரு அரசியல் தலைவராக இருப்பவர் இப்படி வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து மக்கள் மத்தியில் வந்து எழுந்திருக்கிறது. ஆஹ் இதற்கு வந்து திரு இபிஎஸ் வந்து பதில் சொல்லியிருக்கிறார். முன்பே கூட அதற்கு வந்து சொல்லியிருக்கார், நான் சாதாரண தொண்டனாக இந்த இடத்துக்கு உயர்ந்திருக்கிறேன், திமுக வந்து அப்படி அல்ல, ஒரு குடும்ப கட்சி அப்படிங்கிறத வந்து ஒரு பதிவு செஞ்சிருக்காரு. ஆஹ் தொடர்ந்து பிரச்சாரத்தில் வந்து மக்களிடையே வந்து இன்னும் அவர் அதிகப்படியான வாக்குறுதிகளும் எதிர்கால திட்டங்களையும் பற்றி அவர் பேசியிருக்கிறார். அதற்கான வீடியோ நம்ம பார்க்கலாம்.
அடாத மழை பெய்தாலும் விடாமல் இங்கே இருந்து மழையை பொருட்படுத்தாமல் மழையை நனைந்து இந்த எழுச்சி பயண பொதுக்கூட்டத்திலே கலந்து கொண்டுள்ள அத்தனை மக்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை தங்களுடைய பாதம் தொட்டு வணங்கி சமர்ப்பிக்கிறேன்.